முடிஞ்சிட்டா பார்சல் போட்டு விட்றவா?
மார்க்கெட்டுக்கு போயிட்டுருவோன்னு பார்க்குறேங்க. இதில் மார்க்கெட்டுக்கு போய் மாதம் கணக்காகுது. மணி என்ன? மணி பதினொன்று ஆயிட்டு இருக்குமாப்பா மார்க்கெட்டு?
மணி பதினொன்று ஆக போகுது. பெருக்குமா?
காய் மார்க்கெட்.
மார்க்கெட் இருக்கும் ஒரு மணி மட்டும்.
ஆமாம், வெங்காயம் தக்காளியே எனக்கு இங்கே வெங்காயம் வந்து அந்த பல்லாரி வெங்காயம் இங்கே பக்கத்தில் வாங்கினா எனக்கு கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது. வெங்காயம் தான் எங்கள் வீட்டில் ஜாஸ்தி ஆகும். அதனால் போய் மார்க்கெட்டுக்கு போனேன்னா நான் நாலஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்துடுவேன். போய் வாங்க மார்க்கெட்டில் போய் பார்த்துட்டு
சரி, போயிட்டு வரதுன்னா போயிட்டு வாங்க. இதுவும் ஆறணும், அதிரசம் ஆறணும்.
இது ஆறத்துக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்.
போயிட்டு வாங்க.
வந்து நீ முறுக்கு மாவெல்லாம் எடுத்து வைக்கிறது நான் ஒரு ஓட்டமாக ஓடி போயிட்டு இப்படியா வந்துடுறேன்.
சரி. ம். சரி, போயிட்டு வாங்க.
முறுக்கு மாவு.
வெறும் வெங்காயம் மட்டும் இருக்குது, காய் வாங்கலையா?
காய் தான் நம்ம பக்கத்து கடையில் இருக்குது. வெங்காயம் தான் இந்த மாதிரி வெங்காயமே வாங்கி வைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதுக்காக அங்கே போக வேண்டியதாக இருக்குது. நான் போய் நெருங்கி ரெண்டு மூணு மாதம் ஆகுது. இன்றைக்கி தான் போய் வெங்காயம் தக்காளி நிறையா வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கேயே அரை கிலோ வாங்கியிருக்கேன் கையிலே.
ஆமாம்.
ஆமாம், கருவேப்பிலை கொத்தமல்லி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது செஞ்சுக்கலாம். அப்புறம் தக்காளி, அப்புறம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து கருப்பு கவுனி யாரை கேட்டாங்கன்னு தெரியல, கருப்பு கவுனியும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
இயற்கையாக உரம் இல்லாத சூப்பரான கருப்பு கவுனி அருமையாக இருக்குங்க. அப்புறம் வந்து இது ரெண்டும் அத்தாச்சி கொடுத்துருந்த வெங்காயமும் இந்த தக்காளியும் அத்தாச்சி.
சரி.
அவ்வளோதான். நீங்களாம் என்ன மாதிரி போய் மாதத்துக்கு வாங்கி வந்து வச்சுக்குவீங்களா, இல்லை வாரம் வாரம் போய் வாங்குவீங்களா? இல்லை வேலை இல்லைன்னா நானும் வாரம் வாரம் தான் போவேன். இப்போ நமக்கு நேரமே இருக்க மாட்டேங்குதா, அதனால் நம்ம போகிறதே இல்லை. இந்த மாதிரி எப்போயாவது போகிறப்ப நிறையா வாங்கிட்டு வந்துடுறது. பறக்க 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 நீங்கள் சீனி முறுக்கை பண்ணி வச்சுட்டு முறுக்கு மாவை எடுத்து சொல்லிட்டு ஓடுனேன். இப்போ என்ன நடந்திருக்குன்னு தெரியல. சாதம் வடிச்சிட்டு கையிலே சாதம் வடிச்சாச்சு, சாம்பார் இருக்குது.
சாதம்லாம் வடிச்சிட்டேன்.
மற்றபடி ஏதாவது தொட்டு செஞ்சுட்டு சாப்பிடலாம். பாய்.